இனி யார் தடுத்தாலும் சரி, இந்த கருப்பன் தரும் முடிவையும் இந்த கருப்பன் தரும் பொக்கிஷத்தையும் யாராலும் இங்கு தடுத்து நிறுத்த முடியாது. என் பிள்ளையே, உன்னை இந்த விஷயத்தில் இப்படித்தான் வைக்க வேண்டும் என்று தீர்மானித்து விட்டேன். நீ எந்த ஒன்றிற்காக காத்து கொண்டு இருக்கின்றாய் என்று நான் அறிந்தும் புரிந்து கொண்டு விட்டேன். இனியும் உன் வாழ்க்கையை சரி செய்யாமல் நான் இருக்கப் போவதே கிடையாது. இந்த கருப்பனை நம்பி வந்தவருக்கு இனி தோல்வி என்பதே கிடையாது. நீ எதிர்பார்த்த பொக்கிஷத்தை உன் கையில் கொடுத்து உனக்கு நல்லதை சொல்வதற்கும் செய்வதற்கும் நான் உன்னை இங்கு தேடி வந்திருக்கும் போது நான் இப்பொழுதே உன்னருகில் இருப்பதை நீ உணரத்தான் போகிறாய். உன் எண்ணத்தாலும் செயலாலும் என்னை நெருங்கிக் கொண்டே இருக்கின்றாய். இப்பொழுதே கேட்டுவிடு, உனக்கு வேண்டியதே உனக்கு வேண்டிய நல்லதை நான் நடத்தி தருவேன் என்பதை புரிந்து கொண்டு வெற்றி உனக்காக கொண்டு வந்து விட்டேன். நீ உதவி என்ற உடனே மற்றவர்களுக்கு முன்னால் போய் நின்று கொண்டு இருக்கின்றாய். ஆனால் உனக்கு ஒன்று என்ற உடனே யாருமே வரவில்லையே. நீ எதிர்பார்த்த முடிவை நோக்கி காத்து கொண்டு இருக்கின்றாய். நீ எதிர்பார்த்த பதில் முடிவுக்காக காத்து கொண்டு இருக்கின்றாய். அந்த காத்து கொண்டு இருக்கும் பதில் முடிவில் நான் உன் மனதை இங்கு தெளிவுபடுத்தத்தான் வந்திருக்கின்றேன். எந்த ஒன்றிற்காக இத்தனை காலம் நீ காத்து கொண்டிருந்தாயோ அந்த முடிவில் பிடிவாதமாக இருந்து நீ எதிர்பார்த்த காரியத்தை ஜெயித்து விட்டாய். பெண் ஒருவளின் முடிவுக்காகத்தானே காத்திருக்கின்றாய். என் பிள்ளையே, நல்லது செய்ய வேண்டும் என்று நான் என் பிள்ளையை தேடி வந்து இருக்கும்போது இனி உன் மனதில் இருப்பதை நான் உனக்கானதாக்க மாற்றுவதற்கு வந்து கொண்டு இருக்கின்றேன். இனி எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் என்னிடத்தில் நீ ஒப்படைத்துவிட்டு நிம்மதி பெருமூச்சி கொள்ளை எடுத்துக்கொள். உனக்கு எது தேவையோ அதை வாங்கும் நேரம் வந்துவிட்டது. அதை என்னிடமிருந்து எடுத்துக்கொள்ளும் நேரம் வந்துவிட்டது. என்னை தொட்டு விட்டாய், என்னை நெருங்கிவிட்டாய். நிச்சயம் நீ தேடியவரின் மூலம் உனக்கான வெற்றி முடிவை நான் தருவதற்குத்தான் வந்து இருக்கின்றேன். கண்ணீர் விட்டு கேட்ட பிறகும் என் மனம் இறங்காமல் இருக்குமா? இதோ தவித்த விஷயத்தை நீ அந்த தவிப்பு முடிவதற்கு உள்ளதாகவே உன் கையில் பெற்றுவிட்டு நன்றி கருப்பனே என்று சொல்லக்கூடிய அளவுக்குத்தான் உன் வாழ்க்கையை வைத்து கொள்ளப் போகிறேன். உன் வாழ்க்கை துணையை உன்னிடத்தில் வந்து சேர்க்கத்தான் போகிறேன். இனி உன் வாழ்க்கை என் முன்னே எரிந்து கொண்டு இருக்கும் விளக்கை போல் இங்கு ஜொலிக்கத்தான் போகிறது.
தாமதமான விஷயத்தை எல்லாம் தரமானதாக மாற்றுவதற்கு வந்துவிட்டேன். நீ நினைத்த காரியத்தை நினைத்து உன்மனம் வருந்திக் கொண்டு இருக்காதே. இது எப்படி நடக்குமோ ஏது நடக்குமோ என்று சந்தேகித்து கொள்ளாதே. எப்படி நடந்தாலும் ஏது நடந்தாலும் இந்நடத்தி தருபவர் யார் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய் இந்த கருப்பன். அப்படி இருக்கும்போது நான் எல்லா விஷயத்தையும் உன் மீது இங்கு திணிக்கப் போவதில்லை. உனக்கு எது வேண்டுமோ அதை தருவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். உன் தைரியமாக நானே உன்னை வழிநடத்துவது உனக்கு தெரியாதா? பின்பு எதற்காக கலங்குகிறாய்? உன் சோதனைகளை முறியடித்து உன் வேதனைகளை வேரோடு அகற்றிவிட்டு உன் சந்தோஷத்தை எல்லாம் உனக்கு தருவதற்கு உன்னப்பன் கருப்பன் இருந்து கொண்டு இருக்கும்போது என் மனம் ஏன் தங்கமே இங்கு கலங்கிக் கொண்டு இருக்கின்றேன் என்று என் கண் முன்னே நின்று கொண்டு அழுகிறாய். உன் அன்புக்கும் பக்திக்கும் உன் தீராத பிரச்சனைக்கான விடைகளைத்தான் நான் கொடுக்க வந்திருக்கின்றேன். உன் உழைப்பின் மூலம் இப்பொழுது பெற வேண்டிய நல்ல நேரத்தை நெருங்கிவிட்டாய். நீயே நினைக்கலாம், நான் நம்பிக்கை வைத்து தானே எல்லா விஷயத்தையும், அதுவும் என் கருப்பன் மீது நம்பிக்கை வைத்து தானே எல்லா விஷயத்தையும் செய்து கொண்டு இருக்கின்றேன். ஆனால் ஒன்றுமே நடந்த பாடு இல்லையே என்று சிந்திக்காதே. என் தங்கமே, உனக்கு வேண்டியது உன் கையில் வந்து சேரும் நேரம் காலம் வந்து விட்டது. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உன்னை விட்டு போனது எல்லாம் மீண்டும் உன்னை வந்து சேரும் காலம் நேரம் வந்து விட்டது. உனக்கான வெற்றியை தருவதென்று நான் முடிவெடுத்து விட்ட பிறகு நீ எதை நினைத்து அச்சப்பட்டு கொண்டு இருக்கின்றாய்? உன் வெற்றியை மற்றவர்கள் கண்டுதான் அச்சப்பட போகிறார்கள். அதன் பிறகும் எதற்காக ஒவ்வொரு செயலையும் நீ பார்த்து பார்த்து அது நடக்குமோ இது நடக்குமோ என்று எண்ணிக்கொண்டு இருக்கின்றாய்? நீ எதிர்பார்த்த அந்த ஒன்று உன் கையிலே சேர்த்து உன் முடிவை உனக்காக ஒப்படைத்து உன் கண்களில் வடியும் அந்த கண்ணீருக்கு நான் காத்திருக்கின்றேன். அந்த கண்ணீரானது இப்பொழுது சந்தோஷத்தில் வரப்போகிறது. என் தங்கமே, தொலைத்து விட்டோம் என்றுதானே அழுது கொண்டிருந்தோய். காலம் கடந்து விட்டது என்றுதானே நினைத்து கொண்டு இருந்தாய். இதோ கடந்து விட்டதை நினைத்தும் கவலைப்பட்டதை நினைத்தும் உன் மனதிற்குள் இருக்கின்ற விஷயத்தை நினைத்தும் நான் ஒரு நல்ல முடிவுக்கும் தெளிவுக்கும் வந்துவிட்டேன். நீயோ அங்கு சில சமயம் உன் அன்பை புரிந்து கொள்ள முடியவில்லையே என்றுதானே இங்கு யோசித்து கொண்டிருந்தாய். நீ வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய். இதோ உன் அன்பை புரிய வைத்து உனக்கானவரை உன்னிடத்தில் சேர்த்து நீ எதிர்பார்த்த நல்ல தருணத்தை கொண்டு வந்து உனக்கான கெட்ட நேரத்தை முடித்து வைத்து உனக்கு வெற்றியை தருவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். எந்த ஒரு காரியமானாலும் என்னிடத்தில் நீ ஒப்படைத்து விடு. என் பாதத்தில் நீ சிந்திய கண்ணீருக்கு விடை கிடைக்கும் நேரமும் காலமும் வந்து விட்டது. இதோ உன் வாழ்க்கைக்குள் நல்ல மாற்றம் இப்பொழுது வந்து விடாதா அப்பொழுது வந்து விடாதா என்று எதிர்பார்த்திருக்கின்றாய். அந்த மாற்றத்தை நீ கேட்டு முடிப்பதற்குள்ளதாகவே உனக்கான செயலை செய்வதற்குத்தான் இப்பொழுது இந்தப்ப நானவன் நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். என் தங்கமே, கட்டாயம் ஒன்றை மட்டும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். மேடு பள்ளத்தில் பயணிக்கின்ற செயலில் சில சமயத்தில் பள்ளத்தில் இறங்கித்தான் மேட்டை அடைய வேண்டியதிருக்கின்றது. அதனால் பள்ளத்தில் இறங்கிவிட்டேனே, புதைக்குழியில் தள்ளிவிட்டார்களே என்று எண்ண வேண்டாம். அந்த அனுபவத்தின் வாயிலாகத்தான் எந்த வழி பாதை உனக்கான நல்வழியை கொடுக்கப் போகிறது என்று உனக்கு புரியும் நேரமும் காலமும் வரும். அதை கற்றுக்கொண்டு மேலே வந்து கொண்டே இரு. உன் எண்ணங்கள் அனைத்தும் சாத்தியமானதாக இருக்கும்போது உன்னப்பன் கருப்பன் உனக்கான வெற்றியின் பயணத்தை தருவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். மேலும் மேலும் உன் வாழ்க்கையின் பிரச்சனை உண்டு பண்ணி கொண்டு இருக்கின்றேன் என்று நினைக்க வேண்டாம். அந்த பிரச்சனையிலிருந்து வெளிக்கொண்டு வந்து உனக்கு நல்லதொரு முடிவை தருவதற்காக வந்து கொண்டு இருக்கும்போது இனி எல்லா செயலும் உனக்கு நல்லதுதான் நடக்கும். நான் கொடுத்த தருணம் உன் வாழ்க்கையில் பலிக்கும் நேரம் வந்துவிட்டது. உன் வாழ்க்கையில் சோதனையும் சோகங்களும் மட்டும்தான் மீண்டும் மீண்டும் வந்து கொண்டு இருக்கின்றது என்று எண்ணிக்கொண்டிருந்தாய். அந்த சோதனையின் பிடியிலிருந்து, அந்த தீயின் பிடியிலிருந்து உன்னை மீட்டெடுத்து உன்னை வெற்றியின் பக்கத்திற்கு அழைத்துச் செல்ல இந்த அப்பன் கருப்பன் வந்து கொண்டு இருக்கும்போது நீ என் பாதங்களில் சிந்திய கண்ணீரும் இங்கு வீண் போவதே கிடையாது. உன் வேண்டுதலை நான் நிச்சயமாக நிறைவேற்றுவேன். உன் முயற்சியை பார்த்து வெற்றியே உன்னை தேடி வரும் நேரம் வந்து விட்டது. இனி நீ என் பாதங்களில் சரணடைந்து விட்ட போதிலும் உன் மனக்குழப்பம் இங்கு தேவையில்லாதது. மற்றவர்களிடம் பேசும் போதெல்லாம் கொஞ்சம் கவனமாகவே இரு. யாராக இருந்தாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, நீ உனக்கான விஷயத்தில் இங்கு தெளிவாக இருந்து கொண்டு இருந்தால்தான் நீ நினைத்த காரியத்தை இங்கு அடைய முடியும். ஏனென்றால் மற்றவர்கள் உன்னிடம் பேசும்போது உன் திட்டத்தை இங்கு புரிந்து கொண்டு உன் வெற்றியை எப்படியாவது தடுத்து விடலாம் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றார். நான் அந்த விஷயத்தில் கவனமாக இரு என்று சொல்கின்றேன். மீண்டும் மீண்டும் உனக்கு முன்னால் சென்று உனக்கு தடைகள் ஏற்படுத்தியவரை எல்லாம் தாண்டி போகும்படியான நிகழ்வைத்தான் நான் ஏற்படுத்தப் போகிறேன். இனியும் உன் மனதிற்குள் இருப்பதை நீ நினைத்து வருத்தமடையாதே. அந்த வருத்தங்கள் எல்லாம் தேவையற்றது. எது உனக்கு தேவையோ அதை தருவதென்று நான் முடிவு எடுத்துவிட்ட பிறகும் உன் மனதிற்குள் இருக்கின்ற விஷயத்தை எல்லாம் என்னிடத்தில் நிரந்தரமாக்கிவிடு. என் பிள்ளையே, இனி வருகின்ற வேளைகளில் உனக்கு இதுதான் வேண்டும் என்று என்னிடம் அடம்பிடித்து கேட்ட முடிவை அதுவும் நல்லதொரு முடிவாகத்தான் நான் உனக்கு தருவதற்கு வந்திருக்கின்றேன். எல்லோருக்கும் நல்லது நடக்கின்றதே, எனக்கு மட்டும் இந்த கருப்பன் நடத்தி தரவில்லையே என்று சிந்திக்காதே. நான் உனக்கானதை உன் கையில் சேர்ப்பதற்குத்தான் வந்து கொண்டு இருக்கின்றேன்.
நம் அப்பா சோதிக்கிறார் என்று நினைக்க வேண்டாம். இந்த சோதனையிலிருந்து உனக்கு நல்லதையும் உன் வெற்றியின் பயணத்தை தருவதற்கும் இந்த கருப்பன் வந்து கொண்டு இருக்கும்போது இதோ இதுதான் என் திருவிளையாடல் என்று நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரமும் வந்துவிட்டது. உன்னை பதபதைத்த நேரங்கள் எல்லாம் கடந்து வந்து விட்டாய். இனி இதுவும் கடந்து போகத்தான் போகிறது. இவ்வளவு சோதிக்கிறாரே என்று யோசித்த விஷயத்தில் கூட இந்த நன்மையை தருவதற்காகத்தான், இந்த வெற்றியை தருவதற்காகத்தான் என்று நீ நினைத்துக்கொள். உன்னுடைய சோதனையை நான் சாதனையாக மாற்றுகிறேன். இத்தோடு உன் சோதனை காலம் முடிந்து விட்டது. உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கி விட்டேன். இனி எடுத்து வைத்த அடியில் நியாயத்தின் தர்மத்தையும் வெற்றியும் தரப்போகிறேன். பதினெட்டாம் படி கருப்பசாமியே.